பண்ணிட்டு இருக்கீங்களா? இது ஹெல்த்தியா இல்லையா, நம்ம டயட்ல இன்க்ளூட் பண்ணலாமான்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ப்ரான்ஸ் நூறு கிராம்ல நூத்தி இருபது கேலரி, இருபது gram protein. B six, B twelve, iron and niacin என்ற மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இதுல அதிகம். இது நம்ம பாடி பில்டிங்க்கும் ரெட் பிளட் செல்ஸுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்றதுக்கு anti oxidant zinc and selenium இருக்கு. பிளஸ் எலும்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கிறதுக்கு மேக்னீசியம், கால்சியம் அண்ட் பாஸ்பரஸும் இருக்கு. ப்ரான்ஸை பத்தி ஒரு மிஸ்கன்செப்ஷன், கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் ஹையா இருக்குன்றது. இது உண்மை. அண்ட் ப்ரான்ஸ்ல இருக்கிறது நல்ல கொலஸ்ட்ரால். அதை தவிர ப்ரான்ஸ்லயும் எக்ஸ்ல மட்டும்தான் கொலஸ்ட்ரால் ஹையா இருந்தாலும் அது நம்ம பிளட் கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்றது இல்ல. எல்லா நான் வெஜிடேரியனுக்கும் இருக்க ஒரே ரூல் தான், ப்ரான்ஸையும் டீப் ஃப்ரை பண்ணாதீங்க. அப்ப இந்த நல்ல கொலஸ்ட்ரால் கெட்ட ஃபேட்ஸா மாறிடும். ஸோ கேலரி டெபிசிட்ல வெயிட் லாஸ்ல இருக்கும் போது நல்ல ஹை புரோட்டீன் ஃபுட் நீங்க எடுக்கணும்னா ப்ரான் உங்க டயட்ல இன்க்ளூட் பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்க. நீங்க சீ ஃபுட்டோட ஃபேனா இருந்தா வேற எதை பத்தி நான் பேசணும்னு கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.